தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பரிசாக ரேஷன் அட்டைக்கு மூன்றாயிரம் ரூபாய் அறிவிக்க வேண்டும் என்பது குறித்து புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்காக தமிழக அரசு சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும். இந்த ஆண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்த முக்கிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழுக்கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்படும். ஒரு முழுக்கரும்பை வெட்டுக்கூலியுடன் சேர்த்து முப்பத்தி மூன்று ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய உள்ளனர். ஒரு கிலோ பச்சரிசியை முப்பத்தைந்து ரூபாய் இருபது காசுக்கும், ஒரு கிலோ சர்க்கரையை ஐந்து சதவீத ஜிஎஸ்டியுடன் சேர்த்து நாற்பது ரூபாய் அறுபத்தொன்று காசுக்கு வாங்குகின்றனர். பொங்கல் தொகுப்பு வழங்க இருநூற்று முப்பத்தெட்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் செலவீனம் ஏற்படும் என கணக்கிட்டுள்ளனர். இந்த பொங்கல் தொகுப்பானது இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசித்து வரும் குடும்பங்களுக்கும் வழங்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசுத் தொகுப்பில் இடம்பெறும் பொருட்களுக்கான அறிவிப்பு வெளியானாலும் முக்கிய அறிவிப்பான ஆயிரம் ரூபாய் பரிசு பற்றிய அறிவிப்பு அரசாணையில் இல்லை. இருந்தாலும் வேட்டி, சேலை மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கப் பணத்திற்கான அறிவிப்பை முதலமைச்சரே நேரடியாக அறிவிப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டும் அதேபோன்று பொங்கல் பரிசு செய்தி வெளியாகியுள்ள நிலையில் ஆயிரம் ரூபாய் பரிசுத் தொகையும் இடம்பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் சார்பில் மக்களுக்கு பொங்கல் பரிசுத் தொகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அத்துடன் மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கமும் சேர்த்து வழங்க வேண்டுமென முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கேட்டுக் கொண்டுள்ளார்.